அகந்தையால் கண்மூடித்தனமாகிய தட்சன் சிவபெருமானை அவமதித்து அவரை அழைக்காமல் மாபெரும் யாகத்தை நடத்தினான். வேத மந்திரங்கள் முழங்கினாலும் அங்கு சிவனின் அருள் இல்லை. தந்தையின் அகந்தை, கணவனின் அவமதிப்பு, இந்த இரண்டும் பார்வதியின் இதயத்தை பிளந்தது. கைலாயம் முழுவதும் அவளின் வேதனை ஒலித்தது. அவமானம் நிறைந்த வாழ்க்கையை ஏற்க மறுத்த பார்வதி யாக தீயில் தன்னை அர்ப்பணித்தாள். அந்த நொடியில் உலகமே உறைந்து நின்றது. பார்வதியின் தியாகச் செய்தி கேட்டவுடன் சிவபெருமானின் அமைதி கோபமாக மாறியது. கைலாயம் நடுங்கியது, ஆகாயம் இருண்டது. சிவன் தன் சடாமுடியை பிடுங்கி பூமியில் வீசினார். அந்த தெய்வீக கோபத்தில் இருந்து அகந்தையை அழிக்க வந்த வீரபத்திரர் அவதரித்தார். சிவனின் ஆணையுடன் வீரபத்திரர் யாகசாலையை அடைந்தார். தேவர்கள் தோற்றனர், யாகம் அழிந்தது, அகந்தை சிதறியது. அகந்தையின் உச்சமான தச்சன் வீரபத்திரரின் வாளுக்கிரையான அவமதிப்பின் முடிவு உலகிற்கு ஒரு பாடமாக மாறியது. தேவர்களின் வேண்டுதலை ஏற்று சிவன் கருணை காட்டினார். தச்சன் உயிர்ப்பிக்கப்பட்டான் அகந்தை நீங்கிய நிலையில். அகந்தையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதே வீரபத்திரர் அவதாரத்தின் நோக்கம். சிவபெருமானின் கோபமும் கருணையும் உலகிற்கு ஒரு சாசனமாகியது.